वैश्वानरः पवयान्न पवित्रे यत्सङ्ग।
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையர். உத்திரமேரூர் அருகே ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் அம்மையப்பநல்லூர் கிராமத்தில் சுமார் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் கிராம மக்கள் புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டு கும்பாபிஷேகம் விழா நடத்தினர். கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த 2 நாட்களாக கணபதி ஹோமம், திருவாராதனம், வாஸ்து ஹோமம், விஸ்வரூபம், கோபூஜை, அக்னி பிரணாயனம், பூர்ணஹுக்தி உள்ளிட்ட யாக கால பூஜைகள் ஆலயத்தில் நடந்தேறின. அதைத் தொடர்ந்து பட்டாச்சாரியர்கள் தலைமையில் யாகசாலையில் இருந்து கலசம் புறப்பட்டு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து ஆதிகேசவ பெருமாள் கோவில் விமான கோபுரத்தில் பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் ஊற்றி தீபாராதனைகள் காண்பித்து கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடந்தேறியது. பின்னர் பக்தர்கள் மேல் புனித நீர் தெளித்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் அம்மையப்பநல்லூர் கிராம மக்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.